السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நறுமை சகோதரர்களே, ஒரு சகோதரர் மியூசிக் சம்பந்தமாக, இசை சம்பந்தமாகவும் அதை தன்னுடைய பிள்ளை கற்றுக்கொள்வதாகவும் அதில் தவறுகள் எதுவும் உள்ளதா என்றும் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இதை பொறுத்த வரைக்கும் மியூசிக் என்பது ஹராம் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மியூசிக் ஹராம் என்பதும், ஹராமாக்கப்பட்ட மியூசிக் ஹலாலாக்கப்பட்டால் அதை யார் அதை அங்கீகரிக்கிறார்களோ அவர்கள் பன்றிகளாக குரங்குகளாக உருமாற்றப்படுவார்கள் அல்லது பூகம்பத்தில் அழிக்கப்படுவார் என்ற செய்திகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது தொடர்பாக அல்லாஹு தாலா தனது திருமறையில் ஒரு செய்தியை கொண்டு வர்றான். அது என்ன அப்படின்னு சொன்னால், லஹுவல் ஹதீஸ் என்ற வார்த்தகத்தை வாசகத்தை எல்லாம் பயன்படுத்தி அந்த லஹுவல் ஹதீஸுக்கு என்ன விளக்கம் என்பதை பார்க்கின்ற பொழுது தஃப்சீரில் நம்ம பார்க்கலாம், மியூசிக் என்பதாக சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ உண்மையிலேயே அல்லாஹ் சொல்கிறான், ஒமின நாசி மையஸ்தரி லஹுவல் ஹதீசி, ஒமின நாஸ் மனிதர்கள் யார், மையஸ்தரி லஹுவல் ஹதீஸ் இந்த தேவையில்லாதவைகளை அநாகரிகமானதை வாங்கிக் கொள்கிறார்களோ, லி யுலில் அன் சபீல் இல்லா அல்லாஹ்வின் பாதை விட்டு தடுக்கக்கூடியதாக என்று வருவதல்லவா அந்த வசனம். அப்போ இந்த வசனத்தில் லஹுவல் ஹதீஸ் என்று வருவது மியூசிக்கை தான் குறிக்கிறது. வீணான செய்திகளை விலை விலைக்கு வாங்குவோர் மனிதர்கள் உள்ளனர் என்று அல்லாஹ் சொல்கிறானே. அப்போ மனிதர்களில் ஒரு கெட்டவர்கள் யாரென்றால் வீணானதை வாங்குவார்கள், வீணா அடி வீணடிக்கக்கூடியதை, நேரத்தை பாழ்படுத்தக்கூடியது, இதெல்லாம் வாங்குவார்கள். அப்போ அவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லிட்டு, ஒய்தா துதுலா அலைஹி ஆயாத்துனா, அப்போ எங்களோட குர்ஆன் வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் வல்லா முஸ்தக்பிரன், அவர்கள் பெருமை அடித்து அதனை புறக்கணிக்கிறார்கள். கஅன்லம் யஸ்மஅஹா, அவர்கள் கேட்காதவர்களை போன்று நடிக்கிறார்கள். கஅன் அதாவது கஅன்ன ஃபி உதுனைஹி வக்ரா, அவருடைய காதுகளில் தடுப்புகள் போடப்பட்டிருக்குது. அதில் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு நினை நினப்பில் என்ன செய்கிறாங்க, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவன் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் திருமறை குர்ஆனில் ஹராமாக்கப்படுவதோடு அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலாவுடைய தூதருடைய மிக தெளிவான சான்றை நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மியூசிக்குடைய அந்த இடத்தை கண்டால் இரண்டு காதுகளுக்குள் விரல்களை வைத்துக்கொண்டு என்ன செய்வார்களாம், அந்த இடத்தை விட்டு அப்புறமாக ஓடுவார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். இதை அப்துல்லா இப்னு உமர் அலி செய்வார்கள் என்ற செய்தியை நாஃபியா என்கின்ற அவருடைய மாணவர் சொல்கிறார். அதே மாதிரி நாளை மறுமையுடைய அந்த அடையாளத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற பொழுது புகாரில் மிக தெளிவான ஒரு செய்தி வருகிறது. ஒரு கூட்டம் இருப்பார்கள், அவர்கள் மலை மலை உச்சியில் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அல்லாஹ் ஹராமாக்கி அனைத்தையும் ஹலாலாக்குவார்கள். விபச்சாரம், அதே மாதிரி மியூசிக், அதே மாதிரி சாராயம் போன்ற எல்லாத்தையும் ஹலாலாக்கி கொள்வார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ மியூசிக்கை ஹலாலாக்கி கொண்டால் அவர்கள் ரசூல்லா சொல்கிறாங்க, கடைசியில் அவங்களோட ஒரு பூகம்பம் அளிக்கும், அதில் தப்பித்துக் கொள்பவர்களே மறுமை வரும் வரைக்கும் அவர்கள் பன்றிகளாக குரங்குகளாக உருமாற்றப்படுவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ எனவே உருமாற்றப்படுத்தப்படக்கூடிய ஒரு கொடுமையான ஒன்றாக இந்த மியூசிக் இருக்குதுன்னு சொன்னால் அதனை நாம் கற்றல், கற்பித்தல் அல்ல அதுக்காக உதவி செய்தது எல்லாமே அந்த பாவத்தை சுமந்ததாகத்தான் ஆகுமே தவிர அதில் விதிவிலக்கு ஆகாது. பொதுவாக ஒரு பாவத்தை செய்தல், அதுக்கான வலியுறுத்துதல், அதுக்கான செலவழித்தல் எல்லாமே சமனான பாவங்களாக தான் என்ன செய்யப்படும், கருதப்படும். அதனால் மியூசிக் ஹராம். அதுக்கு எந்த அடிப்படையிலான வழிவகைகளையும் நாங்கள் திறந்து வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு கூட போகக்கூடாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு கூட என்ன செய்யக்கூடாது, கலந்து கொள்ளக்கூடாது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை நிலைப்பாடு. அல்லாஹ் ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.